ஏன்னா மக்கள் வந்து அவங்க சேஃப்டி அவங்க முதல்ல வந்து யோசிக்கணும். அதை யோசிக்க மாட்டாங்க. லேடிஸ் வந்து குழந்தைங்க போகிறாங்க, அவங்க போகிறாங்க, அவங்க வந்து ஃபிசிக்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும், ஸ்ட்ரென்த்து. ஸோ அவங்க அவ்வளோ கூட்டத்துக்கு அவங்க வந்து போகிறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஒரு விஜய் வந்து ரொம்ப லேட்டாக வந்ததும் ஒரு தப்பு, அது ஒரு தப்பு. ப்ளஸ் வந்து மக்கள் வந்து கூட்டம் சேருதுடா அப்படின்னா நம்ம சீக்கிரமாக வீட்டுக்கு போகணுன்னு லேடிஸ் வந்து அவங்க வீட்டுக்கு போயிடணும், குழந்தைங்க போகல. இதனால தான் அசம்பாவிதம். அசம்பாவிதம் நடந்தால் மக்களுக்கு தான் பாதிப்பு, விஜய்க்கு ஒரு பாதிப்பு கிடையாது, மற்ற அரசியல் கட்சிங்களுக்கும் பாதிப்பு, எல்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஆனால் வந்தது 30,000 ப்ளஸ்ஸு. ஆமாம், மக்கள் தான் காரணம்.
போலீஸும் வந்து அங்கே தடுத்து நிறுத்தி இருக்கணும், நீங்கள் உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கூட்டம் நெரிசல் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அவங்க சைடும் மிஸ்டேக் இருக்குது. இதனால் வந்து விஜய் மேலே அவருக்கு தெரியாது, இவ்வளோ கூட்டம் அங்கே இருக்குன்னு கூட அவருக்கு தெரியாது. ப்ளஸ்ஸு வந்து அவர் பிரச்சாரம் பண்ணுவார். ஆனால் விஜய் மறுபடியும் போனார்னா மறுபடியும் இந்த மாதிரி ஒரு கூட்டம் சேரும், மறுபடியும் இந்த மாதிரி ஒரு அசம்பவம் நடக்காதுன்னு சொல்லவே முடியாது. இல்லை அரசியல்வாதிகளை குறை சொல்ல முடியுமா? நம்ம குழந்தை நம்ம தாங்க காப்பாற்றணும், நம்ம தான் வந்து அதை வந்து சேவ் பண்ணணும்.
ஒரு நடிகரை நடிகராக மட்டும் பார்க்க தெரியாத மக்களோட அது அறியாம தான் தவெக இருக்கும். ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறோன்னா அதுக்கான பேசிக்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கணும்.
கண்டிப்பா.
அது பண்ணி கொடுக்கல. மூணாவது
என்ன பண்ணி தரணும்னு நினைக்கிறீங்க?
ஒரு அடிப்படை வந்து தண்ணி ஒரு தண்ணி வசதி கூட அடிப்படை எடுத்து கொடுக்காம நீங்கள் ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி என்ன பண்ண போறீங்க?
தண்ணி.
அவ்வளோ க்ரௌடு கூட்டி தலைவருக்குரிய தகுதி நேரம் தவறாமல் டைமிங் ஃபாலோ பண்ணிக்கணும்.
கண்டிப்பா.
ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறீங்க, இது வந்து ப்ரீ பிளான்டு. எப்படி இருந்தாலும் ஒரு மக்கள் தான் இதுக்கு முழுக்க காரணம்.
ப்ரோ, karurல 41 பேர் இறந்துருக்காங்க. இதுக்கு யார் காரணம் நினைக்கிறீங்க? tamilnadu அரசு காரணமா இல்லை வந்து tvk பார்ட்டிஸில் இருக்க நபர்கள் காரணமா எப்படி நினைக்கிறீங்க? ஏன்னா வந்து மக்களுக்கு 41 பேர் குழந்தைங்க உட்பட இறந்துருக்காங்க. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
மக்களுடைய தப்பாக தான் நாங்கள் பார்க்குறோம். என்னங்கன்னா மக்கள் வந்து அவங்க சேஃப்டி அவங்க முதல்ல வந்து யோசிக்கணும், அதை யோசிக்க மாட்டாங்க. ரொம்ப யங்ஸ்டர்ஸ் வந்து ஜென்ஸாக இருந்தால் அவங்க கூட்டத்தில் அப்படி இப்படின்னு கூட வெளில வந்துடலாம். ஆனால் லேடிஸ் வந்து குழந்தைங்க போகிறாங்க, அவங்க போகிறாங்க, அவங்களுக்கு வந்து நேச்சராகவே வந்து ஃபிசிக்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும், ஸ்ட்ரென்த்து. ஸோ அவங்க அவ்வளோ கூட்டத்துக்கு அவங்க வந்து போகிறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஒரு லேடிஸ் தனியாக ஒரு செட்டிங் போட்டு உட்கார வச்சு அந்த மாதிரி லேடிஸ் தனியாக ஜென்ஸ் தனியாக அந்த மாதிரி ஒரு திடல் அமைச்சு அந்த மாதிரி பண்ணியிருந்தா ஓகே, ஓரளவுக்கு வந்து இந்த மாதிரி சம்பவத்துலேருந்து இது வந்து ஸ்ட்ரீட் பிரச்சாரன்றதுனால வந்து அது பண்ண மாட்றாங்க. ஸோ அது வந்து விஜய் வந்து ரொம்ப லேட்டாக வந்ததும் ஒரு தப்பு, அது ஒரு தப்பு. ப்ளஸ் வந்து மக்கள் வந்து கூட்டம் சேருதுடா அப்படின்னா நம்ம சீக்கிரமாக வீட்டுக்கு போகணுன்னு லேடிஸ் வந்து அவங்க வீட்டுக்கு போயிடணும், குழந்தைங்க போகல. இதனால தான் அசம்பாவிதம். அசம்பாவிதம் நடந்தால் மக்களுக்கு தான் பாதிப்பு, விஜய்க்கு ஒரு பாதிப்பு கிடையாது, மற்ற அரசியல் கட்சிங்களுக்கும் பாதிப்பு. எல்லாம் ஃபேஸ் பண்ணுறது நாம். ஸோ நாம தான் அவேர்னஸாக இருக்கும் எல்லா விஷயத்துக்குமே.
காவல்துறைன்னா எவ்வளோ காவல்துறை, எத்தனை பேர் வந்தால் சமாளிக்க முடியும்? அவ்வளோ கூட்டத்தை சமாளிக்க முடியும். ஸோ அவங்க வந்து முதல்ல சொன்னது 10,000 மக்கள் வருவாங்க அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து இது கொடுத்துருப்பாங்க. ஒரு 1000 போலீஸோ 2000 போலீஸோ ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வந்தது 30,000 ப்ளஸ்ஸு. ஸோ அதனால் வந்து அவ்வளோ கூட்டத்தை அந்த போலீஸால் கண்ட்ரோல் பண்ண கஷ்டம். ஆமாம், மக்கள் தான் காரணம். மக்கள்.
இல்லை, கரெக்டு தான். இப்போது அங்கே ஆல்ரெடி ஒரு ஸ்ட்ரென்த்து வந்து கூடியிருக்காங்க. அது இல்லாமல் அந்த விஜய் வர வண்டியில் அதுக்கு பேக்கில் வந்து நிறைய பேர் வந்தாங்க. இப்போது இந்த மாதிரி ஸ்ட்ரென்த்து அதிகமாகும் போது வந்து போலீஸும் வந்து அங்கே தடுத்து நிறுத்தி இருக்கணும், நீங்கள் உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கூட்டம் நெரிசல் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அவங்க சைடும் மிஸ்டேக் இருக்குது. அவங்க வந்து ஒரு ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்கன்னா, போலீஸும் ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து உள்ளே வந்து ஸ்டாப் பண்ணியிருந்துருக்கலாம். நீங்கள் உள்ளே போகக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இவங்க அவங்க மேலே கேஸ் போடுறதோ, அவங்க இவங்க மேலே கேஸ் போடுறதோ அப்புறம் நடந்திருக்கும். பட் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து தவிர்த்திருக்கலாம். தவிர்க்கணுன்னாலும் ஈஸியாக வந்து தவிர்த்திருக்கலாம். இதனால் வந்து விஜய் மேலே அவருக்கு தெரியாது, இவ்வளோ கூட்டம் அங்கே இருக்குன்னு கூட அவருக்கு தெரியாது. ஜஸ்ட்டு வந்து அவர் பிரச்சாரம் பண்ணுவார். இதுக்கு அவர் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எல்லாம் வந்து முதலமைச்சர் மேலே குறை சொல்லுவாங்க. ஸோ அவருக்கும் தெரியாது அங்கே என்ன நடக்குது, எவ்வளோ ஸ்ட்ரென்த்து அங்கே இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு அவருக்கு தெரியாது. ஏன்னா அவங்க வேறு லைனில் போயிட்டு இருப்பாங்க. இது வந்து அங்கே கூட்டம் அதிகமாகுதுன்னா அவங்கவுங்களோட தற்காப்பு அவங்கவுங்க தான் பாதுகாத்துக்கணும். விஜய் அங்கே போய் பார்க்குறதுனால இல்லை, டிவியில் கூட இருந்து பார்த்துருக்கோம், டிவியில் கூட டெலிவிஷன் போயிட்டு இருக்குது, அதுலேயும் பார்த்துருந்துருக்கலாம். பட் நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும். நம்ம யாரையும் வந்து குறை சொல்கிறது வந்து முட்டாள்தனம். மக்களோட விழிப்புணர்வு கம்மியாக இருக்குது.
இன்னும் விஜய் போய் பார்க்கல, இதை எப்படி பார்க்குறீங்க? இன்னும் 41 பேர் மேலே இருந்திருக்காங்க, குழந்தைங்க உட்பட இருந்திருக்காங்க. இன்னும் விஜய் போய் நேரடியாக பார்க்கல.
இல்லை பார்க்கலன்னா இப்போ நார்மலாகவே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவர் அங்கே இருக்கும் போதே அவ்வளோ ஒரு அசம்பாவிதம் நடந்துட்டு, இதே நீங்கள் சொல்கிறீங்க அரசியலில் இருக்கிற ஒரு பீப்புள் வந்து போய் பார்க்கல அப்படின்னா ஓகே. இந்த மாதிரி ஒரு ஃபெமிலியரான ஒரு ஆள் மறுபடியும் ஒரு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நார்மல் பர்சன் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மற்ற அரசியல்வாதிங்க யாராக இருந்தாலும் போய் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி மறுபடியும் கூட்டம் சேராது. ஆனால் விஜய் மறுபடியும் போனாருன்னா மறுபடியும் இந்த மாதிரி ஒரு கூட்டம் சேரும், மறுபடியும் இந்த மாதிரி ஒரு அசம்பவம் நடக்காதுன்னு சொல்லவே முடியாது, நடக்கும். ஸோ அதுக்கு மறுபடியும் பர்மிஷன் வாங்கிட்டு அவங்க வந்து மறுபடியும் அதுக்கேற்ற மாதிரி போலீஸ் ப்ரொடெக்ஷன் எல்லாமே வாங்கிட்டு அப்புறம் போய் பார்க்குறதுல கரெக்ட் தான். போகாததுன்றது அவர் மேலே தப்பு கிடையாது. இந்த மாதிரி சுச்சுவேஷன் மறுபடியும் வரக்கூடாதுன்னு அவரும் நினைக்கலாம்ல, கரெக்ட் தான். இப்போ பண்ணுறது அவர் கரெக்ட். இப்போ வாங்கியிருக்காங்க, மேபி நெக்ஸ்ட் வீக்கில் போய் பார்ப்பாங்க.
41 பேர் இறந்துருக்காங்க, குழந்தைங்களும் இறந்துருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ரொம்ப
இல்லை, வருத்தமான செயல் தான். பட் ஒரு பேரண்ட்ஸாக ஒரு இவ்வளோ கூட்ட நெரிசலில் ஒரு குழந்தைய கூட்டின்னு போகக்கூடாதுன்ற ஒரு சின்ன ஒரு இது கூட அவங்களுக்கு இல்லைன்னும் போது அது வந்து அறியாமை தான் சொல்லணும்.
இது போயிட்டு நம்ம விஜய் மேலே குறை சொல்ல முடியுமா? இல்லை அரசியல்வாதி மேலே குறை சொல்ல முடியுமா? நம்ம குழந்தைய நம்ம தாங்க காப்பாற்றணும். நம்ம தான் வந்து அதை வந்து சேஃப் ஜோனில் கொண்டு போகணும். அது வந்து மற்றவங்க மேலே குறை சொல்கிறது தப்பு.
நான் karurல ஒரு 41 பேர் இறந்திருக்காங்க. இதுக்கு யார் காரணம் நீங்க நினைக்கிறீங்க? tamilnadu அரசு காரணமா இல்லை வந்து நடிகர் விஜய் காரணமா?
பொதுவாக எல்லாரையும் ரீசன் சொல்ல முடியாது. முதல் விஷயம், ஒரு நடிகரை நடிகராக மட்டும் பார்க்க தெரியாத மக்களோட அது அறியாம தான். ஏன்னா ஒரு நடிகரை நம்ம எங்கே வேணாலும் பார்த்துக்கலாம், டிவியில் பார்த்துக்கலாம். அவ்வளோ க்ரௌடு கூடுற வரைக்கும் பச்சை குழந்தை, ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்கெல்லாம் அவ்வளோ கூட்டத்தை கூட்டு அந்த கூட்டத்தில் நின்னதே முதல் தப்பு. ரெண்டாவது, அந்த தவெக தரப்பு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறோன்னா அதுக்கான பேசிக்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கணும்.
கண்டிப்பா.
அது பண்ணி கொடுக்கல. மூணாவது,
என்ன பண்ணி தரணும்னு நினைக்கிறீங்க?
ஒரு அடிப்படை வந்து தண்ணி ஒரு தண்ணி வசதி கூட அடிப்படை எடுத்து கொடுக்காம நீங்கள் ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி என்ன பண்ண போறீங்க?
தண்ணி.
அவ்வளோ க்ரௌடு கூட்டி ஜென்ஸ் ஓகே, லேடிஸ் வராங்க, அவங்களுக்கு பர்டிகுலராக ஏதாவது சேர் அரேஞ்ச்மெண்ட்ஸ் அந்த லொக்கேஷன்ஸில் க்ரௌடுக்கு தனியாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்கல, அது பண்ணி கொடுக்கல. ரெண்டு. இன்னொன்று மூணாவது, ஒரு தலைவருக்குரிய தகுதி நேரம் தவறாமல் டைமிங் ஃபாலோ பண்ணிக்கணும்.
கண்டிப்பா.
ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறீங்க, இது வந்து ப்ரீ பிளான்டு, எப்படி இருந்தாலும் ஒரு 10 மணி நேரம் இல்லை ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே அரேஞ்ச் பண்ணிடுவீங்க. ஒரு தலைவராக இருக்கணும்னா நீங்கள் மீட்டிங்க்கு ஒரு 2 மணி நேரம் இல்லை ஒரு ஹாஃப் அன் ஹவராக முன்னாடி வரணும். அந்த நீதித்துறையோட கருத்தை நம்ம வந்து எதுவும் சொல்ல முடியாது. பட் என்னோட தரப்புல இருந்து ஒரு டைமிங் சென்ஸே உங்களால் ஃபாலோ பண்ண முடியல. நீ நாளை பின்ன என்ன பண்ண போறீங்க?
கரெக்ட்.
இதுதான் என்னோட கேள்வி. மற்றபடி மக்கள் தான் இதுக்கு முழுக்க காரணம்.
மக்கள் தான் காரணம்.
மக்கள் தான் காரணம். ஒரு அரசியல்வாதியாக இருக்கட்டும் இல்லை நடிகராக இருக்கட்டும், அவங்கள ஒரு லிமிட்டுக்கு தான் வைக்கணும். அவங்க வந்து நம்ம குடும்பத்தை காப்பாற்ற போறதில்ல. இப்போ 41 உயிர் போச்சு, அந்த குடும்பத்தை யார் காப்பாற்றுவா?
கண்டிப்பா.
கொடுக்குற 10 லட்சமோ 20 லட்சமோ எத்தனை நாள் உங்கள் குடும்பத்தை காப்பாற்றும்? மக்கள் அறியாமையில் இருக்கிற தமிழக மக்கள் இன்னுமே cinema நடிகர் இந்த மாதிரி சுற்றி இருக்கிறது வந்து தப்பான ஒரு விஷயம். நடிகரை நமக்கான ஒரு லைக் பண்ணுற நபரை வேணா வச்சுக்கலாம், நம்மளுக்கான வழிகாட்டி அவர் கிடையாது. நம்ம லைஃப்பை நம்ம தான் பார்த்துக்கணும். அந்த மாதிரி பார்க்காம யோசிக்காம செஞ்சதோட விளைவு அந்த karurல 41 உயிரிழப்பு காரணம் என் சைடில் இருக்கு.